பொங்கல் சிறப்பாக பட்டி குழம்புங்க. பட்டி நோம்பி என்னைக்கு வைப்பாங்க இல்லைங்களா? மாட்டு பொங்கல் நாளைக்கு வைக்கிறது இன்றைக்கே உங்களுக்கு காட்டுறோம். ஸோ லைவில் பார்த்துருப்பீங்க, ஒரு மணி நேரமாக இந்த குழம்பு வைக்கிறது ரியல் டைமிங்கில் நேரலையில் உங்களுக்காக வந்திருக்கும். அதோடைய க்ளோஸ் எதற்காக அப்படின்னா உங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா, பக்குவம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ அது லாங் ஷாட்லேயே பார்த்துருப்பீங்க லைவில். ஸோ கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மொச்சக்கொட்டை, அரசாணிக்காய், நம்ம ஸ்பெஷலாக தயாரிக்கிற மிளகா கூட்டு பட்டி குழம்புக்குன்னு. ஓகே, ஸோ அதில் வேறு லெவலில் ஒத்த ரெசிபி மொத்த நோய் காப்பிடிக்கிறது, ஒத்த குழம்பு மொத்த நோயும் ஓட்டுறது அந்த கேட்டகிரியில். இதுக்கு மேட்சிங்காக நம்ம சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதம் தான். என்னென்னா பொங்கல் இல்லையான்னு கேட்காதீங்க, நம்ம 365 நாளுமே பொங்கல் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். காரணம், ரேஷன் பச்சரிசியில் மண் சட்டியில் கஞ்சி வடித்து தான் செய்கிறோம். ஸோ தினம் தினம் பொங்கல் தான் எங்கள் வீட்டில். ஸோ அதனால் தனியாக நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சொல்லக்கூடியது சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதம் குரு பாகத்தில். இதுவும் குரு பாகத்தில் the best rich protein booster. Okay, அந்த கேட்டகரியில் எடுத்துக்கங்க. இதோ அரசாணிக்காயை பாருங்கள், மொச்சக்கொட்டையை பாருங்கள், வேறு லெவலில் கருவேப்பிலை கொத்தமல்லி எச்சில் ஊறுது மக்களை. சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிடுங்க. மூட்டு வலிக்கு, வெரிகோஸ் வெயினுக்கு, இரத்த சோகைக்கு, எலும்புருக்கி நோய்க்கு, கண்ணுக்கு, தலைமுடிக்கு அப்படின்னு அத்தனை வகையான சத்துக்களை உள்ளே சும்மா இறக்கியிருக்கிறோம். 5 வகையான சத்துக்களும் அதனுடைய உட்பிரிவுகளும் அறு சுவையில் குரு பாகமாக இறக்கியிருக்கோம்.